Hello friends, welcome to my channel Vidya Views. நாம் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போதோ இல்லை ஸ்பெஷலாக நமக்கான ஒரு டயட் ஃபுட் மெயின்டைன் பண்ண முடியாத டைமில் நான் சொல்கிற சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை vengaya chutney. இது வந்து ஒரு 1 மினிட்ல செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய சைஸ் வெங்காயம். கூடவே ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாய், இஞ்சி, புளி, வெங்காயம் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா ஐட்டமையும் ஒரே ஸ்ட்ரெச்சில் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதில் எந்த வித தண்ணியும் சேர்க்காம கம்ப்ளீட்டாக பிளெண்ட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. நல்லெண்ணெயோ இல்லை உங்கள் விருப்பப்படி எந்த எண்ணெயாவது யூஸ் பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இந்த மாதிரி தாளிப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான பச்சை vengaya chutney ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா டயட்டில் இருக்கும்போது ஏன் இதை சொன்னேன்னா, பெருசாக நம்ம ஆயிலில் வந்து வதக்க வேண்டாம், ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோதான், டேஸ்டான பச்சை vengaya chutney ரெடி.
இதை நான் முட்டை தோசையோட பிளேட் பண்ணிக்கிட்டேன்.
என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஐ பட்டன்லேயும் இருக்குது. நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.